சத்யா முழிச்சிருப்பாளோ என்னவோ, ஃபோன் பண்ணி பார்ப்போமா? இல்லை வேண்டாம், காலையிலே அடிச்சா ஒரு அவங்க அப்பா அப்பா எடுத்தாச்சுன்னா பெரிய பிரச்சனையாகி போகும். வேண்டாம், முத ரவியை போய் பார்க்கணும், ரவிக்கு ட்ரீட் வைக்கணும். நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. கொஞ்சம் விட்டா நம்ம கவிஞனாவே மாறிடுவோம் போல இருக்கு.
அத்தா என்ன, நம்ம வந்திருக்க கூட தெரியாம, அதுவும் பேப்பரை வச்சுக்கிட்டு படிக்காம வேற என்னவோ யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன யோசிச்சுட்டு இருப்பாரு? ஒருவேளை நம்ம தான் யோசிச்சுட்டு இருக்காரா? பைய போய் செக் பண்ணுவா தானே.
யாரு கண்ணை பொத்திக்கிட்டு? திவ்யா சும்மா இரி, எந்த நேரம் விளையாடணும் உனக்கு இல்லையா?
யாருன்னு கண்டுபிடித்தா.
ஏ வாளு நீயா? இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாரு. யாரு? சத்யா தானே?
சத்யாவா? யார் சத்யா? அத்தா நம்ம பேர்ல சொல்லணும், வேற பேரை சொல்றாரே. அத்தா, அத்தா.
ஐயோ ஐசு நீயா?
அப்ப ஏன் வேற யாராவது எதிர்பார்த்தீங்களா? போங்க தான், உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஐசு ஐசு நில்லு நில்லு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த வீட்டில் என்ன உன்னை தவிர யார் வந்து கண்ணை பொத்துவாங்க சொல்லு? காலையிலே நல்லா ஒன்று ப்ராங்க் பண்ணியாச்சு.
போய் சொல்லாததான். அப்ப அந்த சத்யா யாரு?
அது சும்மா வாயில வந்து பெற சொன்னேன். சத்யான்னு மட்டுமா சொல்லுவேன், ராதான்னு சொல்லுவேன், அமலான்னு சொல்லுவேன், நயன்தாரான்னு கூட சொல்லுவேன்.
அத்தானா அத்தானா, அதானே பார்த்தேன். வேற பேர் சொல்றீங்களேன்னு விளையாட்டுக்கா சொன்னீங்க? போங்க தான். ஆமா, நீங்க ரெடி ஆகலையா தான்?
ஆமா, எங்க கிளம்ப சொல்ற? எங்க போகணும்?
உனக்கு விஷயமே தெரியாதா தான்? திருச்செந்தூர் போகணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
திருச்செந்தூருக்கா? இப்ப எதுக்கு திருச்செந்தூருக்கு? அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லலையே.
இல்லதா, அத்தை நேத்தே என்ன சொன்னாங்க, அம்மாவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நான் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்க வந்தேன்.
அப்படியா ஐசு? அம்மா எதுவும் என்ன சொல்லலையே. நான் வேணா கேட்டுட்டு அப்புறம் வேணா ரெடி ஆகுறேன்.
அத்தா அத்தா, நீ எல்லோ கலர் Dress போடுவியா? நானும் எல்லோ கலர் Dress போடுறேன்.
<laughs> ம், பார்க்கலாம். நீ இன்னும் அந்த சின்ன பிள்ளைத்தனமாவே தான் இருக்க என்ன?
போத்தா, நான் போய் ரெடி ஆக போறேன். நீயும் மஞ்சள் கலர் Dress போடு.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூ.
காலையிலே சாமி பாட்டு கேட்க எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்பணும். சந்தோஷ் எந்திரிச்சானோ என்னவோ, அவன்கிட்ட சொல்ல வேற இல்லை நம்ம. என்ன மைனி, ரெடி ஆயிட்டீங்களா? நைட் என்ன சீக்கிரம் படுத்துட்டீங்க போல.
ஆமாம் மைனி, தூங்கிட்டேன். எனக்கு முன்ன மாதிரி உடம்பு சூழ்நிலை முடிய மாட்டேங்குது. முன்னாடிலாம் வெளியூர் பயணம் செஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. இப்போ வயசு போகுது பார்த்தீங்களா, உடம்புக்கே முடிய மாட்டேக்கு. அதான் நேற்று படுத்தேன், ஒரே தலைவலி, தூங்கிட்டேன். இவ ஐஸ் வந்து என்ன எழுப்புனா, சந்தோஷ் மாப்பிள்ளை வந்திருக்குன்னு. எனக்கு எந்திக்க முடியல மைனி. சந்தோஷ் மாப்பிள்ளை வந்தாங்களா நைட்டு? மாப்பிள்ளைய காணோம். ஆமாம் மைனி, அவன் 8, 8:30க்கெல்லாம் வந்துட்டான். எனக்கு 8, 9 மணிக்கெல்லாம் வந்துட்டான். அவன் ஃப்ரெண்டு கல்யாணம் பார்த்தீங்களா, அதான் போயிருந்தான். கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிட்டு போல பேசிட்டு எடுத்துகிட்டு இருந்தது. உங்களை கேட்டான், நான் நீங்கள் படுத்திருக்கீங்கன்னு சொன்னேன். இப்போ வருவான் எந்திரிச்சு. திருச்செந்தூர் போகணும்னு சொன்னீங்களா மைனி? நான் ரெடி ஆகிட்டேன். யாரும் ரெடியான மாதிரியே இல்லையே. இல்லை மைனி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. திவ்யா தான் குளிச்சுட்டு நின்னா. சந்தோஷ்ட இன்னும் சொல்லவே இல்லை. நான் பார்த்துக்கோங்க, சந்தோஷ்ட சொல்லணும்.
அம்மா, அம்மா.
என்ன சந்தோஷ், குளிக்கலையா இன்னும் நீ? உன்னை நைட்டு சொல்ல மறந்தே போனேன். எல்லாரும் திருச்செந்தூர் போகலான்னு இருக்கோம். எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நீ தான் கிளம்பணும். நீ கிளம்ப என்ன ரொம்ப நேரமாக ஆக போகுது? சடார்னு சீக்கிரம் குளிச்சுட்டு வா.
என்னம்மா திடீர்னு திருச்செந்தூர் போறீங்க? என்ன விசேஷமா ஏதாவது?
இல்லைடா, சும்மா தான். அத்தை மாமாலாம் வந்திருக்காங்கல்ல, ஐஸ் வந்திருக்கல்ல, அதான் போய் கும்பிட்டுட்டு எடுத்துட்டு வரலாமே என்ன போகலாம். நீ வா, கிளம்பு. வா, வா, திவ்யா குளிச்சிட்டு இருக்கா, நீ சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடி வா. என்ன மைனி, சந்தோஷ்ட நீங்கள் ஒன்றும் சொல்லலையா அந்த விஷயத்தை பற்றி? சந்தோஷ்ட சொல்ல என்ன மைனி இருக்கு? எல்லாம் நான் பார்த்து பண்ணுறது தான் என் பிள்ளைங்களுக்கு. நான் பார்த்து என்ன சொன்னாலும் என் பிள்ளைங்க கேட்க தான் செய்யும். பிள்ளைங்கள்ட்ட தனியாக கேட்கணும்னு இந்த வீட்டில் எந்த கட்டாயமும் இல்லை மைனி. அதுக்கு இல்லை மைனி, என்ன இருந்தாலும் பிள்ளைங்கள்ட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லிக்கிறது நல்லது தானே, அதான் சொன்னேன்.
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல.
எப்பா, நல்லா தூங்கிட்டு இருக்கல, யாராவது ஃபோன் அடிப்பாப்பா, யாருன்னு தெரியலையே. ஹலோ, ஆ என்னங்க சொல்லுங்க.
ஏன் படுத்திருந்தியா? குரல் ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாங்க, கொஞ்சம் படுத்தேன், கண் அசந்துட்டு. அம்மா சாப்பிட்டீங்களா? நேரம் ஆச்சே சாப்பாட்டு நேரம்.
ஆமாம்மா, ஆமாம், சாப்பிட போகிறேன். நீ சாப்பிட்டியா? இந்த திருச்செந்தூருக்கு எங்கள் மேனேஜர் ஃபேமிலி எல்லாரும் போகிறாங்க, அதான் நம்மளும் போகலாமா? ஒரு 3 மணி போல் கிளம்பி போயிட்டு வரலாமா?
திருச்செந்தூருக்காங்க? ஆ சரிங்க, போகலாமே. ஆ வேலையும் எனக்கும் முடிஞ்சு. அப்போ பிள்ளைகளை கிளம்ப சொல்லட்டுமாங்க?
ஆ சரிம்மா, நான் இப்போ லஞ்சு முடிச்சுட்டு இனி ஒரு 2 மணிக்குள்ளே வேலை முடிஞ்சிரும். நான் கிளம்பி 2 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடுவேன். நீங்கள் எல்லாம் ரெடியாகவே இருங்க, நான் கார் எடுத்துகிட்டு வரேன், போகலாம். சரியா?
ஆ சரிங்க, வைக்கட்டுமாங்க? ம். சத்யா, யாழினி, நிகி, எல்லாரும் எங்க போனான்னு தெரியலையே. எடி.
ஏமா, ஏன் கிடந்து கத்திக்கிட்டே கிடக்கீங்க?
ஏம்மா, ஏன் என்னாச்சு? ஏம்மா?
என்ன சித்தி, ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. எடி, இப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணுச்சு. 3 மணி போல் திருச்செந்தூர் போகலான்னு சொல்லிச்சு. காரு கொண்டுட்டு வராங்களாம். அவங்க ஆஃபீஸில் எல்லாரும் இங்கே இல்லாமல் போகிறாளாம். அதான் அப்பா போவோம்னு சொல்லிச்சு. அதான் இப்போ சீக்கிரம் கிளம்புங்கடி, வேலையும் முடிஞ்சில்ல, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
எப்பா, இதுக்குதான் இந்த ஆர்ப்பாட்டமா? நானும் பயந்துட்டேன்.
என்ன சித்தி, கோயிலுக்கு கிளம்பணுமா? அதை பொறுமையா கூட சொல்லியிருக்கலாமே. நானும் என்னமோ ஏதோன்னு பயந்து போனேன்.
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, எங்க அப்பா ஏதாவது எங்கேயா போகணும்னு சொன்னாங்கன்னா எங்க அம்மா ஒரே எக்ஸைட்டிங்கா ஆயிருவாங்க, அதான்.
ஹை, திருச்செந்தூரா? ஆ, போலாமே. வாங்க எக்கா, வா, நம்ம கிளம்புவோம்.
ஏம்மா, நான் அந்த ஷார்ட்ஸும் அந்த பனியனும் போட்டு வரட்டா? அதான் எனக்கு கம்ஃபர்டபுளா நல்லா வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
சாட்டு போட போறியா? சாட்டு கூட்டுன்னு. ஏன் வேற துணி இல்லாட்டி உண்ட? கோயிலுக்கு போகணும்னு சொல்லுங்க. ஒரு பட்டு பாவாடை சட்டையை உடுக்கதை விட்டுக்கிட்டு, தாவணி பாவாடை இருக்கு, பட்டு பாவாடை இருக்கு, அதை உடுக்கதை விட்டுட்டு சாட்டு போடுகலாம். சாட்டு நீ துணிமணியை இவளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடாது. துணிமணி எடுத்து கொடுக்கறதுனால தானே இந்த சாட்டு உடியும் பூ பாட்டு உடியும் சொல்லிட்டு கிடக்கா.
<laughs> ஏம்மா, அதுக்கப்புறம் சாட் இல்லம்மா, ஷார்ட்ஸ் சொல்லு.
ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் போட்டியங்க, வேற துணி விடு. ஆறு ஏழு நீ பீரோ பீரோவா துணி எடுத்து வச்சிருக்கு. வெளியே போனால் இவ்வளோ ரெண்டும் இந்த ரப்பர் துணியை போட்டுட்டே தான் திரியாளுக. பார்க்கக்கூடியாள் என்ன நினப்பா? இந்த பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுக்க மாட்டேன்ல நினப்பா. போட்ட துணியே தான் போட்டு திரியாளுக. பீரோல துணிக்கு குறவு இல்லை.
ஆமா, நீ பட்டு பாவாடை இருந்தா விட, நீ பட்டு பாவாடை போட்டு நான் பார்த்ததே இல்லை. சித்தி சொல்லுதும் சரிதானே? எங்க எங்க எப்படி துணி உடுக்கணும்னு இருக்குல்ல. என்ன இது, நீ கடல் கரைக்கு சினிமாக்கு எங்கேயா போவேல, அந்த மாதிரி துணியை போட்டுட்டு போ. இது கோயிலுக்குள்ள போறோம் என்ன?
பாருடி, இந்த பிள்ளை என்ன அழகா சொல்லுது. ஆ, இந்த பிள்ளைய பார்த்து ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டுங்களாம் டி. ஒரு நல்ல பழக்கம் கிடையாது பிள்ளைகள்கிட்ட. வாங்க, போய் ரெடி ஆகுங்க.
எக்கா, அதுக்கு இல்லக்கா, அந்த வெயிலா இருக்குமா, அதான் அந்த பட்டு பாவாடை போட்டு எனக்கு குத்தும், அதான் நான் இது போடலாம்னு சொல்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் உடுக்கலாம். குத்தக்கூடிய துணியில் எதுக்கு எடுக்கீங்க? குத்தக்கூடிய துணி தான் 2000 3000. பஞ்சு போல உள்ள துணி 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம். பெரிய கடையிலுக்கு தான் போனால் தான் துணி போடுவாளுகோ. சின்ன கடையில் உள்ள துணி போட மாட்டாளுகோ. 3000 ரூபாய் குறைஞ்ச துணி உடுக்க மாட்டாளுகோ. அப்பப்பா, உலக காணிக்கூடிய வறுத்து.
நான் போய் ரெடியாக போறேன். போங்க.
ஏக்கா வா, நம்மளும் போய் ரெடி ஆவோம். சரி, நம்மளும் போய் ரெடி ஆவோம்.
லட்சுமி, சத்யா, என்ன எல்லாரும் கிளம்பியாச்சு போல.
ஆமாப்பா, நாங்கெல்லாம் கிளம்பிட்டு வந்து அம்மா தான் கிளம்பவே மாட்டேக்கு. எவ்வளோ நேரம்?
லட்சுமி, சீக்கிரம் வா, பிள்ளையெல்லாம் கூட கிளம்பிட்டு.
ஆ, இந்த நானும் கிளம்பிட்டேங்க. ரெண்டு பாத்திரம் கிடந்தா சரி கழுவி வச்சுட்டு வருவோமேனு கழுவுனே நேரம் ஆயிட்டு. சரி போமாங்க.
ம், சரி வா, கார்லாம் வந்துட்டு போவோம் வாங்க.
உங்கள் ஆஃபீஸில் இருந்து எல்லாரும் கிளம்பிட்டாங்களாங்க? அவங்களும் நம்ம கூடயே வராங்க?
இல்லைம்மா, அவங்களாம் தனியாக வராங்க. நம்ம அங்கே போய் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க தனியாக தான் வராங்க ஃபேமிலியோடி. சரி வாங்க போவோம்.